அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு மார்ச் மாசம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம சங்கடகர சதுர்த்தியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராது. அந்த வகையில சிறப்பு வாய்ந்த இந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நிச்சயமா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அங்காரகனோட பரிபூரணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதுலயும் நாளைய நாள் அற்புதமான ஒரு சேர்க்கையோட தான் நமக்கு வந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பங்குனி மாசத்தோட தேய்பிறை சதுர்த்தி திதி நாளைக்கு நமக்கு இருக்கு. தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6:39 இந்த சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. நாளைக்கு நைட்டு 8:40 வரைக்கும் நமக்கு இந்த சதுர்த்தி திதி இருக்கு. அந்த வகையில செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி திதியை நாம அங்காரக சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்குரிய விநாயகருக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தீர்க்கவே முடியாத மிகப்பெரிய பிரச்சனையா கழுத்தை நெரிக்கக்கூடிய வகையில இருக்கிறது இந்த கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனையினால நிறைய பேர் நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் எல்லாருக்கும் ஏற்படதான் செய்யுது. அந்த வகையில இந்த தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நாளைய நாள்ல இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீர்றதுக்காக ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பர் பரிகாரத்தை உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை உடனடியா குறையும். அதே மாதிரி நல்ல ஒரு பணவரவும் ஏற்படும். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கு. அதே மாதிரி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
சரி, நாளைய நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா 999ங்கிற சேர்க்கை இருக்கு. இது எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு தேதி 18, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். அடுத்ததான் நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்குரிய நம்பர் 9. இந்த வருஷம் 2025 இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 9ங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த 9ங்கிற கூட்டுத்தொகை வரக்கூடிய தேதியும் வருஷமும் இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில நாளைய நாளை தவற விடாம இப்ப நான் சொல்ல போற இந்த எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா கடன் பிரச்சனை படிப்படியா குறையும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அடுத்ததா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க மட்டும் செஞ்சா போதுமானது. குழந்தைங்க இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி நாளைய நாள்ல பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நாளைக்கு இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா, அதாவது நாளைக்கு காலையில குளிச்சதுக்கு அப்புறம் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா, ஒண்ணு உங்களால முடியும்னா ரெண்டாவது முறை குளிக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொல்ற மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி உங்க முகம் கை காலை நீங்க கழுவிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு தேவைப்படும். இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த கல்லுப்பு நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தி கொடுக்கும். நம்ம ஆறா ஸ்ட்ராங்கா இருந்துட்டாலே நம்மளை சுத்தி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த கடன் பிரச்சனை கஷ்டம்ங்கிற பேச்சு கூட நம்ம பக்கத்துல வரவே வராது. அந்த வகையில நம்ம ஆறாவை நாம ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். அதனாலதான் ஒவ்வொரு நல்ல நாட்கள் விசேஷமான நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம சாதாரணமா குளிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கு நீங்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு வெப்பமும் சமநிலைப்படும். இந்த மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு சில தாந்திரிக பொருட்களை நாம சேர்க்கும் போது நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆகும். நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆயிட்டாலே அதுக்கப்புறம் நமக்கு வேற எந்த ஒரு கஷ்டமும் கடன் பிரச்சனையும் கவலையும் இருக்கவே இருக்காது. சரி, இப்போ அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். இந்த மஞ்சள் தூள் நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடியது. இந்த மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது. கடனை தீர்க்கிறதுக்கு இருக்கக்கூடிய தடைகளை இந்த மஞ்சள் தூள் நமக்கு நீக்கி கொடுக்கும். நாளைக்கு ஆண்கள் குளிக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை தாராளமா சேர்த்துக்கலாம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இவ்வளவுதான் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள். நாளைக்கு எந்த டைம்ல குளிச்சாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
நாளைக்கு குளிக்க போறதுக்கு முன்னாடி பக்கெட்ல தண்ணீரை ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பையும் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளையும் நீங்க தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. அடுத்ததா இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிஜில் சிம்பலை உங்க வலது கை ஆள்காட்டி விரல் ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரால நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சிஜில் சிம்பலை உங்களுக்கு ஞாபகம் வச்சு பாத்ரூம்ல போய் வரையறதுக்கு கஷ்டமா இருக்குன்னா ஒரு கப்ல தண்ணி எடுத்துக்கிட்டு அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பையும் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்க உங்க வீட்டுல ஹால்ல இருந்து கூட செய்யலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்ப நான் சொன்ன சிஜில் சிம்பலை அந்த கப்ல இருக்கக்கூடிய தண்ணீர்ல வரைஞ்சிட்டு இந்த தண்ணீரை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்க கணவருக்கும் நீங்க ரெடி பண்ணி கொடுத்து அவரையும் குளிக்க சொல்லி சொல்லுங்க. அவருக்கு நம்பிக்கை இல்லைன்னா பரவாயில்லை, நீங்க மட்டும் குளிச்சா கூட போதுமானது. நீங்க தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். சப்போஸ் நாளைக்கு நீங்க தலைக்கு குளிக்க போறது இல்ல அப்படின்னா தலையில 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு தேய்ச்சு குளிங்க. அடுத்ததா இப்படி குளிக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைச்சிட்டதா நினைச்சுக்கிட்டு சந்தோஷமான மனநிலையில நீங்க குளிச்சுட்டு வாங்க. சரி, இப்படி குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயகர் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இடது கையில மணிக்கட்டு பகுதியில இப்ப நான் ஸ்கிரீன்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல வரைய சொன்ன அதே சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி சிம்பலை வரைஞ்சிட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வேலையை நீங்க பாருங்க. இப்ப சப்போஸ் நாளைக்கு நீங்க உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கீங்கன்னா நார்மலா எப்பயும் போல குளிச்சதுக்கு அப்புறமா இந்த சிஜில் சிம்பலை மட்டும் உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. நாளைய நாள்ல 3 முறை நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் வரும். அதாவது காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும், மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும், அதே மாதிரி நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும். சப்போஸ் நாளைக்கு காலையில 6 மணிக்கு முன்னாடி நீங்க குளிக்கிறீங்கன்னா காலையில இருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க எப்ப குளிச்சுட்டு வருவீங்களோ குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. அடுத்து மத்தியானம் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்திலையும் நைட்டு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தையும் தவற விடாம இந்த சிஜில் சிம்பலை உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிம்பல் நீங்க வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்க அடுத்த சிஜில் சிம்பல் வரையற வரைக்கும் கூட இந்த சிஜில் சிம்பல் உங்க கையில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. மறக்காம நாளைக்கு நைட்டு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இது இன்னமுமே அற்புதமான பலனை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். நாளைய நாள்ல செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அங்காரக சதுர்த்தி, அதோட வரக்கூடிய 999ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை, இது அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான சேர்க்கை நமக்கு திரும்பி வராது. அதனால தவற விடாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.